செல்லக்குட்டி தங்கம்ஸ், நம்மக்கிட்ட ரெயின் லில்லி வாங்குறவங்களுக்கு நம்ம காம்ப்ளிமெண்ட்டாக வந்து எல்லோ கொடுப்போம்னு சொல்லலாம். இது நான் சீட் போட்டு எல்லாருக்குமே தெரியும். More than one year one and half years இருக்கும்னு நினைக்கிறேன். நான் இதை அப்ரூட் பண்ணி இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி இருக்குது. இந்த ஏரியா ஃபுல்லாக அப்படியே எல்லோ சீட்ஸ் அப்படியே விதைச்சி விட்டுட்டேன் நான். இங்கே பாருங்கள். ஏய் ஏய் பப்பி, ஐயோ டேய், ஒன்று நீங்கள் சாப்பிட்றதெல்லாம் இங்கே இல்லைடா, போங்கடா. ஸோ இந்த மாதிரி இந்த லைன் ஃபுல்லாக எப்படியும் ஒரு ஆயிரம் பல்பாவது இருக்கும் போல். இது தனியாக கேட்குறவங்களுக்கெல்லாம் அது நான் தர முடியாது. என்னோட இது வீடியோஸ் பார்த்துட்டு நீங்கள் ரெயின் லில்லிஸ் வந்து ஆர்டர் போடணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் வாங்க வரும்போது இங்கே பாருங்கள், ஒரேடியாக சீட் போட்டு நம்ம இது பண்ணாதான் அப்படி அப்படியே எடுத்து நிறைய பூக்கும்போது அதை என்ன பண்ண முடியும்? அப்படியே எதிர்த்து விதைச்சி விட்டுற வேண்டியது தானே. அப்படி விதைச்சி விட்டதில் வந்தது தான். சைஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு அஞ்சு கேட்குறவங்களுக்கு அஞ்சு, பத்து கேட்குறவங்களுக்கு பத்து, அந்த மாதிரி இந்த சிட்ரினா வந்து நான் கொடுக்குறேன். ஸோ இன்றைக்கி கொஞ்சம் பேத்துக்கு நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா மழை பெஞ்சதுனால நான் அதெல்லாம் எதுவுமே இது பண்ணாமல் ஜஸ்ட் இப்படி எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா இப்படி வந்துட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இது ஒன்றும் இல்லடி கண்ணு, அப்படியே வந்து பிடிக்குது பாருங்கள். ஓகே, இதுதான் நான் வந்து கொடுக்குறது. சரி, அப்படியே சும்மா கொஞ்சம் அப்படியே லில்லி பார்க்கலாமா? எடுத்து இப்போ கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படி இன்றைக்கி அனுப்புகிறவங்களுக்கு ஒரு அஞ்சு அஞ்சு வச்சு நான் அனுப்பிச்சி விட்ருவேன். தயவுசெய்து இருபது முப்பது வேணும்னு வந்துடாதீங்க. எல்லாருக்கும் நம்ம கொடுக்கணும். எப்பயுமே ஒரு காம்ப்ளிமெண்ட்டாக ஒரு பல்ப்ஸ் போகும்போது எக்ஸ்ட்ராவாக ஒன்று அப்படின்னு இருக்கணுன்றது என்னோட ஆசை. அதுக்காக இதை எடுத்து வச்சிருக்கேன். அதுமாதிரி இந்த சங்குப்பூ சீட் கேட்குறவங்களுக்கு நானும் தலாவி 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 அப்படி இப்படியுமா எடுத்து எடுத்து ட்ரை பண்ணுறேன், எங்கே இருந்தாவது ஒரு காஞ்சு போனது வந்துருமா அப்படின்னு. இது இன்னும் ஃபுல்லாக காயலை. இது இப்போ எடுத்தோன்னா உள்ளே பச்சையாக தான் இருக்குது. நான் வேணா உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன் பாருங்க ஒன்று. ஐயோ, அந்த கொத்தையே எடுத்து விட்டேன் போலயே. இதை பாருங்க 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 பாருங்க, இருங்க வரேன். சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி ஹாஃப் இதுதான் இதாக இருக்குது பாருங்க. கலர் இப்படி மாறி இருந்தால் கூட சங்குப்பூ பொறுத்த வரைக்கும் நல்ல சருகாக மாறணும்ப்பா. அந்த இந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் சிஸ்டர் சங்குப்பூ சீட் சங்குப்பூ சீட் சொல்கிறவங்களுக்கு நான் கொஞ்சம் மெச்சூர் ஆகட்டும்ப்பா ப்ளீஸ் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். எல்லாமே காயாக தான் இருக்குது. ஒன் ஆர் டூ அங்கங்கே கொஞ்சம் பழுத்து இது பண்ணி இருக்கிறத தான் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா எடுத்து வந்து நேற்றுக்கு முந்தா நேற்று அனுப்பினோம். ஒன்று ரெண்டு பேர்த்துக்கு வந்து அதை கொடுத்துருக்கேன். இந்தா இங்கே ஒன்று இருக்குது. அந்த ஒன்று வந்து இன்றைக்கி ஒரு அம்மா கேட்டிருந்தாங்க என்கிட்ட. அவங்க எனக்கு நிறைய அந்த இதெல்லாம் சில விதைகள் தருவாங்க. கடவுளே ஒன்றாவது கிடக்கணும்னு நினச்சி அந்த ஒன்று வந்துச்சு. இப்படி சருகா காஞ்சே ஒரு மாதத்துக்கு தொங்கும். ஸோ இது வயலட் கலரு டபுள் அப்படியே நம்மளுக்கு தெரியும் இதுதான் அப்படின்னு சொல்லி. ஐ இங்கே பாருங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இதில் இப்போ வந்திருக்குது. பட் இது சூப்பர் இல்லை? இதுதான் இது தங்கங்களா. ஸோ பிளான்ஸ் வாங்கும்போது இது ஃப்ரீ. தனியாக வரீங்கன்னா நான் ஷிப்பிங் பேக்கிங் ஃபிஃப்டி வாங்கிட்டு இது ஃப்ரீயாக கொடுத்துருவேன் நான். பிளான்ஸ் ஃப்ரீன்னு நினச்சி வந்தோம் சிஸ்டர், ஆனால் நீங்கள் என்ன ஷிப்பிங் பேக்கிங் பே பண்ண சொல்கிறீங்கன்னு கேட்டாங்க. நான் என் வார்த்தையிலேருந்து மாறவே இல்லையே, பிளான்ஸ் ஃப்ரீ தானே.
ரைட்டா? தங்கங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மழையில் சூப்பராக இந்த இது பூக்க ஆரம்பிச்சிருக்குது. மெடுசா, நியூ மெடுசா எப்படி இருக்குது? அப்புறம் நம்ம செல்லக்குட்டி ஃபுயங் ஃபூ, நம்ம டயோ பார்த்தீங்கன்னா சீட் கொடுத்துருக்கான். சூப்பரான சீட்ஸு. உண்மையில இந்த நியூ மெடுசா நம்மளோட ஸ்ப்ராஷ் இருக்குதுல்ல, அது பிரின்சஸ் ஆஃப் சார்லட் அந்த மாதிரி வரக்கூடிய பிங்க்லேயே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு சூப்பர் பிங்க்குங்க இது. அப்புறம் நம்ம தங்கம் மாலி இல்லை, இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஏழு பெட்டல்ஸில் வந்திருக்காங்க. இந்த முறை வந்து எனக்கு வந்து இவங்க ஏழு பெட்டல்ஸில் வந்திருக்காங்க. எப்படி இருக்காங்க பாருங்களா, செம்ம அழகுங்க பாருங்க. கொய, கொய, கொயன்னு ஒரு தொட்டி ஃபுல்லாக. இதுவும் சரி, ப்ளூ சம்புவும் பிம் சம்புவும் சரிங்க. Nine into nine grow bag தங்கங்களா, நிறைய பேர் அதை நான் மறந்துடுறேன்டா சொல்கிறதுக்கு. இது nine into nine grow bag தங்கங்களா, thirty five ருபீஸ்ன்னு நினைக்கிறேன் நான் வாங்குறப்போ, எனக்கு ஞாபகம் இல்லை. ஐயோ இந்த பாரு எல்லாம் ஒரே அழுக்கு, ஃபுல்லாக புல் இப்போ பிடுங்கிட்டு வந்தேன். அதுதான் வெங்காயம் உரிக்கிறதுக்காக இதில் வந்து நம்ம இது வச்சுருப்போம், நெயில் வச்சுருப்போம். பட் ஃபுல்லாக இப்போ க்ளீன் பண்ணி வந்து ஒரு இதில் மட்டும், ஏன்னா வெங்காயமும் உரிக்கணும் இல்லையா, அதுக்காக தான். ஸோ இது nine and nine grow bag two years இருக்குமா வச்சு, ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்புறம் நிறைய பேர் கேட்குறீங்க, இந்த மாடியில் இந்த இது வச்சுருக்கீங்களே சிஸ்டர், உங்களுக்கு இது வீணாகாதா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. இல்லை, எனக்கு இப்போ வரைக்கும் ஒன்றும் வீணான மாதிரி தோணல. கீழே அந்த இது டோ ட்ரெயின் செல் மேட் போட்டு நீங்கள் வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின் செல் மேட் போட்டு வைக்கிறது வந்து இது எங்களுக்கு வந்து டெரஸ் நாங்கள் எதுக்குமே யூஸ் பண்ணுறதில்ல. ஜஸ்ட்டு ஒரு ஃப்ரீயாக இருந்த நார்மலாக இருந்த ஒரு இடத்த நான் யூஸ் பண்ணுறேனே ஒழிய, மற்றபடி இந்த கிரானைட்டோ அல்லது மற்ற ஏதோ இருந்ததுன்னா நம்ம வேஸ்ட் பண்ண சொல்லிட்டு நம்ம ட்ரெயின் செல் மேட் போட்டு யூஸ் பண்ணலாங்கிறது என்னோட அபிப்பிராயம். பட் நான் ட்ரெயின் செல் மேட் போட்டெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல, நல்லாவே தட்டோடு போட்டு இது பண்ணியிருக்கு. இனிமேல் நாங்கள் இதை சேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னாலும் டோட்டலாக இதை எடுத்துகிட்டு இது பண்ணுவோம். பட் இப்படி எனக்கு இது ஒன்றும் இதுக்கு பாதிப்பு வர மாதிரி தோணலை. பட் என்ன ஒரே ஒரு ரீசன்னா, அந்த க்ரோ பேக்கோட லைஃப் வந்து டேரெக்டாக மாடியில் வைக்கும்போது அந்த ஹீட் இதில் வந்து ஏறிக்கும். இந்த ஹீட் ஏறிட்டு க்ரோ பேக்கோட லைஃப் வந்து கம்மியாகும். அந்த ஒரு இது இருக்குது. இன்னொன்று நீட்டாக இருக்கும், இன்னும் இதை விட அழகாக இருக்கும் அதை வச்சு பார்த்தோன்னா. அந்த டிஃப்ரென்ஸ் தானே ஒழிய இதனால் மாடிக்கு ஈரம் காத்துட்டு இதாகுதா அப்படின்ற மாதிரி கண்டினியூஸ் ரெயின் வந்து அந்த தொந்தரவு இன்னும் நம்மளுக்கு இல்லை இப்போ வரைக்கும். அதனால் இல்லை. நெக்ஸ்ட் டைம் நாங்கள் இதை மாற்றும் போது எப்படின்னா பிளான் பண்ணியிருக்கோன்னா, இதில் வந்து இந்த பெயிண்ட் ஏதோ சொல்கிறாங்க, அந்த இது யூஸ் ஆகாமல் இருக்கிற அந்த பெயிண்ட் அடிச்சுட்டு தான் பண்ணுறது ஐடியா. சரி, அதை அப்போ பண்ணும்போது பார்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மாலி ஆறு ஏழு இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். பெட்டல்ஸ் ஏழு இருந்து அழகு அழகு குட்டி இது மாலி. அதே மாதிரி ஃப்ளவிசிம்மா சொன்னேன் இல்லையா, இது அப்புறம் பிம்சம்போ. ஓ my God, அந்த பிம்சம்போ இருக்குது பாருங்க. இது ஃப்ளவிசிம்மா சூப்பராக இருக்குது. தங்கங்கள் வீட்டில் நிறைய பூத்துருக்கு, நான் பார்த்தேன் நான்.
இது இவ்வளோ தான் இருக்குது நம்மக்கிட்ட, ஒரு பாட் தான் இருக்கும். டார்லி ஜே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லேயரில் அழகாக வரும். இந்த தடவை செகண்ட் லேயர் ஃபியூஸ் ஆகி போய் எப்படி வந்திருக்கு பாருங்களேன். ஃபுல்லாக இந்த பாட்டு ஃபுல்லாகவே நமக்கு டார்லி ஜே தான். இந்த மே ஜூனில் சூப்பராக நல்லா ஃபுல் மல்டிப்ளை ஆகி நல்லா இருக்கும். இந்த மாதிரி நிறைய கொத்து கொத்தாகவும் பூக்கும். அந்த வீடியோ பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் சேல் தந்துடுவேன். தங்கங்களா, இது பரடி. ஆக்சுவலி பரடி இந்த மாதிரி தான் இருக்கும். நூறு சதவீதம் இவ்வளோ அழகுல சூப்பராக எப்படி இருக்கும். நம்மளோட மௌலின் ரக் கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒரு பெட்டல் ஷேப் வேறு மாதிரி வரும். பட் பரடி வந்து பார்த்திங்கன்னா இதே அப்படி டோட்டலாக எல்லோவாக இருந்ததுன்னா அது வந்து நியூட்டோங் அந்த மாதிரி தான் இருக்கும். அப்படி இந்த பரடி அழகான ஒரு பிங்கிஷ் அண்ட் சாண்டல் மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இந்த பர்டிகுலர் கலரை நோட் பண்ணிக்கோங்க. கென்யோ இருக்குதுல்ல, அது இந்த மாதிரி கலரில் பூத்துது. இப்போ நல்லா ஆரஞ்சாக பூக்குது நம்மக்கிட்ட. சூப்பராக இருக்குது. ஃபேண்டாவும் இந்த கலரில் பூத்துது ஒரு சீசனில். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேண்டாவாக பூக்குது. இது பரடி இப்போ தான் சீசனுக்கு பாருங்களேன். இந்த வியூவில் பாருங்களேன், ச்சே அழகு இல்லை இந்த பரடி, பியூட்டிஃபுல்ப்பா. புளிக்குழம்பு பண்ணது நேற்று பண்ணது இருக்குது. நம்ம வந்து இன்றைக்கி ஒன்றும் பண்ண முடியாது. எங்களுக்கு வந்து பிரியாணி வந்துருச்சு. ஸோ எங்களோட கொழுந்தனார் வீட்டிலேருந்து பிரியாணி வந்துருச்சு. அதனால் நாங்கள் பிரியாணி தான் இன்றைக்கி சாப்பிடுவோம். நான் நினச்சி இதை பறித்து பருப்பு போட்டு கூட்டு வச்சு அந்த புளிக்குழம்பு அந்த புளிக்குழம்பு அப்படியே எடுத்து அப்படியே எதுவுமே பண்ணல, கொதிக்க வச்ச குழம்பு அப்படியே வச்சு யூஸ் இல்லாமல் போச்சுன்னு நினச்சி அப்புறம் பார்த்தா ஃப்ரிட்ஜுக்குள்ள தூக்கி போட்டேன். நாளைக்கு எடுத்து சுடுசோறு வச்சு இந்த பருப்பு கூட்டு வச்சு இதை சாப்பிட்ணும். எப்படி ஆர்கானிக் சூப்பர் கீரை பாருங்களேன், ஒரு பூச்சி புல்லு எதுவுமே இல்லை. இங்கே பாருங்க, இதில் கொஞ்சம் இருக்குது. அப்பா பாசி பருப்பு துவரம் பருப்பு போட்டு கூட்டு வச்சோன்னா அப்படி தான் இருக்கும் அந்த புளிக்குழம்புக்கு தொட்டுட்டு சாப்பிட. ம் தேனுக்கு சூறுது. தங்களா வாக்யூ பார்த்தீங்கல்ல, இது பார்க்க எப்படி இருக்கு? கிட்டத்தட்ட அதோட தங்கச்சி, ஒன்று விட்டு தங்கச்சி, ரெண்டு விட்டு தங்கச்சி அந்த மாதிரி தோணுதா? வாயு இப்போ வந்து அவங்க இவங்க முன்னாடி உள்ளவங்க. அப்போ இவங்களை என்ன சொல்லலாம், பெரியக்கா அப்படி சொல்லலாமா? பட் இவங்க பேர் டிவா. டிவா என்ன அழகு பாருங்க. டிவா எப்படி இருக்கு, அப்படியே ரசிங்க பார்க்கலாம். கோடு கோடா நரம்பு நரம்பா வந்து ச்சே வேற லெவல்மா. சன்னி மார்னிங் அப்படிங்கிறது ஓசோன் படத்தில் ஓட்டை விழுந்த மாதிரி சன்னி மார்னிங்கில் ஒரு ஓட்டை விழுந்திருக்கு. அது சம்டைம்ஸ் அப்படி தான் இருக்கும். இங்கே ஒரு முட்டு இருக்குது, எப்படி வருதுன்னு பார்க்கலாம். அப்புறம் இவங்கெல்லாம் வந்து நியூ ப டேமேன் அப்படின்னா வந்து ஃப்ரெஞ்ச் ஆர் சம்திங் ஏதோ ஒரு இது உண்டு இதுக்கு பேர். இவங்கெல்லாம் இன்னும் பூக்கலை, இவங்களை இது பண்ணணும். ஆனால் புல் இருக்குது பாருங்களேன், வேறு லெவல் புல் போங்க. இது எல்லாத்தையும் மார்னிங் தான் இப்போ ஒரு இருபது இருபத்தஞ்சி தொட்டி எடுத்து முடித்தேன். எல்லாத்தையும் எடுக்கணும், அப்பப்போ பார்க்க பார்க்க எடுத்துட்டோன்னா தான் நல்லது. அப்படியே க்ளீன் பண்ணணும். எனக்கு அப்படியே அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். இந்த புல் இருக்க இருக்க அதை க்ளீன் பண்ணி அந்த இதை பார்க்கும்போது பொங்கலுக்கு வீட்டை ஒதுங்க வச்ச கணக்காக அவ்வளோ நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், இங்கே பாருங்கள், ஃபுல்லாக க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன் நான். நல்ல இதமான ஒரு மழை வர மாதிரியான ஒரு சூழல், இயற்கை சூழல், மரத்துலேருந்து அப்படி காற்று, ஒரு மாதிரி எனக்கு தெரிஞ்சு பொல்யூஷன் ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. மழையெல்லாம் வந்தாலே இலையெல்லாம் கழுவி நல்லா ஒரு அதில் பச்சையம் இதாகி என்ன சொல்லுவாங்கள்ல, என்னது ஃபோட்டோசிந்தசிஸ் நடக்கும்ல, அப்படி இருக்கும்போது நல்ல ஆக்சிஜனும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் தான். நல்லா இருக்குது இந்த ஃபீலிங். அப்படியே ஃபுல்லாக ஃபுல்லாக இதில் ஃபுல்லாக புல் எடுத்துட்டு எடுத்து போட்டு முள் முருங்கையா அது, இதுக்கு பேர் என்ன, கண்டங்கத்தரி. அது எப்படி இருக்குன்னு பாருங்களேன். மணத்தக்காளி கீரை, இது மாதிரி ஒரு இருபது கீரை இருந்தால் போதும், இதை ஒரு கூட்டு வச்சு விட்டுறலாம். நல்லா இருக்குல்ல? அடேங்க அப்பா, அந்த தொட்டியில் பாருங்க ஃபுல்லாக அந்த கீரை தான். ஐயோ இது என்ன எப்படி இருக்கு, இதுக்குள்ளே என்ன வெரைட்டி தெரியுமா இருக்கு, சூப்பர் வெரைட்டி. ஹிஸ்ஸோவும் ஃப்ராஃபை மணியும் இருக்கு. அடா பாவிங்களா, அடா பாவிங்களா, பெரிய இடத்துல வந்து கை வச்ச மாதிரி இருக்கீங்களேடா. இது ஃபுல்லாக அந்த பக்கம் ஹிஸ்ஸோ இருக்குதுப்பா, இது ஃபுல்லாக ஹிஸ்ஸோ இருக்குது இந்த பக்கம். இந்த பக்கம் ஃபுல்லாக ஃப்ரா ஃபை மணி. செல்லக்குட்டி, ஒரு நாளைக்கு கூட்டு வச்சு காலி பண்ணி உங்களெல்லாம் எடுக்கணும். ஆக்சுவலி இந்த புல் எடுக்கணும்னு நினச்சேன், பட் இப்போ எடுக்க முடியாது என்னால், வேஸ்ட்டாக போயிடும். இது பார்த்தீங்கன்னா இது இன்னொரு தொட்டியில் வந்திருக்குது. ஏன்னா இவங்க ரீசண்டாக ப்ரிப்பேர் பண்ணி போட்ட மண் இது. இது வந்து சீடு போட்டு வச்சதுலேருந்து வந்தது. என்னம்மா இப்படி தலப்பலா தலப்பல தலப்பலன்னு எடுத்துகிட்டு மார்க்கெட் போயிடலாமா சேல் பண்ணுறதுக்கு? ஆர்கானிக் கீரைன்ட்டு தேரும் போல் ஒரு அஞ்சு கட்டாது. இது இதுவும் நம்மளுக்கு நல்ல ஒரு கீரை. இந்த கீரை இருக்குதுல்ல, இதுவும் நல்லது தான். இது ஏதோ இது கிட்னி இதுக்கு நல்லதா சம்திங் சொன்னாங்க, அது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் கடுகா முள்ளங்கி இதுவா என்னன்னு எனக்கு தெரியல. இது ஒரு இது வளர்ந்து வருது, இது என்னன்னு நம்மளுக்கு தெரியல. இது நம்மளோட ரெட் பஸ்ட். ரெட் பஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ரெட் அழகி, நல்லா பெருசாக அழகாக பூ கொடுக்குது. இதுவும் சூப்பராக சீடு வைக்குது, ரெட் லாம்டான் மாதிரியே அப்படி அழகாக சீடு கொடுக்குது. அப்புறம் அந்த பொங்கலுக்கு முன்னாடி நான் வந்து மஞ்சள் அனுப்ப முடியாதுங்களா, ஃபஸ்ட் பேட்ச் இது பண்ண நெக்ஸ்ட் பேட்ச்சில் வந்து நம்மளுக்கு ஃபிஃப்டி கேஜிஸ் வந்து புக் ஆகிருக்குது. ஸோ அந்த ஃபிஃப்டி கேஜிஸ் மஞ்சளையும் நான் வந்து புக் ஆனது வந்து I think thirty five thirty six தான். பட் ஃபிஃப்டி கேஜிஸ் நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க நீங்கள் வந்து ஆர்டர் இப்போ கூட கொடுத்துக்கலாம். ஓகே, ஒன் கேஜி கஸ்தூரி மஞ்சள் வந்து three thirty rupees including shipping packing. அதில் உங்களுக்கு இருபது இருபத்தஞ்சி பீஸாவது இருக்கும், வெயிட்டு தான் கணக்கு. ஹாஃப் கேஜி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷு குர்குமா அராமேட்டிக்கா ஒயிட் கலரில் இருக்க அந்த கஸ்தூரி மஞ்சள் கிழங்கு வந்து இரநூறுபா வந்து ஹாஃப் கேஜி, ஷிப்பிங் பேக்கிங் சேர்த்து அனுப்புகிற கூலியும் சேர்த்தே. அதுக்கப்புறம் டூ கேஜிஸாக வாங்குறீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி. ஓகேவா? அது நீங்கள் ஆர்டர் கொடுக்குறதா கொடுத்துக்கலாம். எஸ், அவைலபிள் ஒரு ஃபிஃப்டீன் கேஜிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. டூ டூ கேஜிஸாக ஒரு ஏழு பேர் புக் பண்ணாலே முடிஞ்சு போயிடும்னு வைங்களேன். அதுதான். அப்புறம் பொடி வந்து நெக்ஸ்ட் மந்த் ரெடியாக இருந்தாங்களா, நெக்ஸ்ட் மந்த் பொடி வேணுன்றவங்க நீங்கள் பொடி வாங்கிக்கலாம். ஒரு கிலோ போட்டு அரைக்கிறோம் அப்படின்னா என்ன எனக்கு தெரிஞ்சு ஒன் ஃபிஃப்டி கிராம்லேருந்து டூ ஹண்ட்ரட் கிராம்குள்ளே தான் நம்மளுக்கு வந்து பொடி வருது. ஏன்னா அது ஃபுல்லாக சுருங்கி போய் அதுலேருந்து தானே எடுக்கிறோம். அதுக்கேற்ற மாதிரி தான் கஸ்தூரி மஞ்சள் பொடியோட அதுவும் இருக்கும். என்னென்னா எந்த விதமான கலப்படமும் இல்லாமல் நம்ம கொடுக்குறோம். அதுதான். ஏய் என்ன க்யூட்டாக இருக்குது பாருங்களேன் இந்த red bust. So rain lilies order போட்டவங்களுக்கும் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேத்துக்காக நான் இது பண்ணிகிட்ருக்கேன்.
டேபிள் ரோஸஸ் ஸ்பெஷல் ஆர்டர் கொடுத்தவங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு பேர்த்துக்கு நான் அனுப்பணும். இதெல்லாம் முடிச்சேன்னா தான் நான் நல்லாவே பொங்கல் கொண்டாட முடியும். பார்க்கலாம். மஞ்சள் மட்டும் பின்னாடி அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்கேன். என்ன ரீசன்னு புரிஞ்சு போச்சு. நான் இப்போ தான் இந்த தொட்டியை பார்த்தேன், இப்படி வளர்ந்து வரீங்களே என்னடான்னு சொல்லி பார்த்தா மழை பெஞ்சிச்சுல இப்போ டெல்டா மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட்டில் அதில் கிளம்பி வந்திருக்காங்க இவங்கெல்லாம். தெரியுதா? அதில் கிளம்பி வந்தவங்க தான் இவங்க இந்த மாதிரிக்கு இந்த போடு போட்டு வந்துட்டு இருக்காங்கங்க. ஓகே தங்கம்ஸ், ஓரளவு உங்களுக்கு இதில் மெசேஜஸ் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ரசிச்சுட்டே இருந்தேன். சரி வீடியோலையும் காமிச்சிடலாமேன்னு சொல்லி தான் காமிச்சிட்டு இருக்கேன். அவ்வளோ அழகாக இருக்குல்ல? யா, ரொம்ப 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 பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இப்படி ஒரு ஸ்னாப் எடுக்கலாமான்னு பார்த்தா இவன் இங்கிட்டு போயிடறான், இவன் இங்கிட்டு போயிடுறான். இப்படி பிடிச்சா மட்டும்தான் எடுக்க முடியுது. ரொம்ப யூனிக்காக ரொம்ப நல்லா இருக்குதுப்பா. இது பார்க்க பார்க்க ஆசையாக வருதுப்பா. அப்புறம் அடினியம் சீட்ஸ் போடலாமா சிஸ்டர்னு கேட்குறீங்க. ப்ளீஸ்ப்பா, அடினியம் சீட்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு மழை வந்து நம்மளுக்கு இல்லைன்னு வானிலை அறிக்கை ஒரு பத்து இருபது நாளுக்கு இல்லாத மாதிரி போட்டுமே ஒரு ஒன் மந்த்தில் ஒன்றுமே ஆக போகிறது இல்லையே. ஒரு ஃபெப்ரவரி ஃபஸ்ட் வீக் அந்த மாதிரி போட்டுக்கோங்களேன். ஏன்னா சீதோஷ நிலை உண்மையிலே இப்போ வந்து அப்போ இருந்த சீசன் மாறல, இல்லை சீசனே டோட்டலாக மாறிட்டு இருக்கு. நம்மளோட கால சூழ்நிலை சீசனே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா டோட்டலாக மாறிட்டு இருக்கு. அதனால சீடு கொஞ்சம் லேட்டாக போட்டுக்கலாமே. ஏன்னா சீட் போட்டு ஒன் மந்த்து எனக்கு தெரிஞ்சு டூ மந்த்தே அந்த நாற்று வந்து மழையில் டேரெக்டாக நனையாமல் இருந்தால் தான் ஃபுல்லாகவே நம்ம ரெக்கவரி பண்ண முடியும். ஸ்ப்ரவுட் ஆகிடும், நூறு சதவீதம் ஸ்ப்ரவுட் ஆகிடும், எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். ஆனால் அதுக்கப்புறம் காப்பாற்ற முடியுமா அப்படிங்கிறதான் மேட்டர். அப்புறம் ஒரு கிருஷ்ணான்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் ஒரு சகோதரர் வந்து கேட்டிருந்தார் நம்மளுக்கு. என்ன கேட்டிருந்தாருன்னா, சிஸ்டர் நாலு வந்து ஆன்லைனில் வாங்கினேன், ஒன்று வந்து வேர் இருக்கிற இடத்துல வந்து ஸ்பாஞ்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எந்த இடம் ஸ்பாஞ்சியாக இருந்தாலும் சரி, ஸ்பாஞ்சிங்கிறது சென்ஸ் அப்படின்னா ஒரு மாதிரி டீஹைட்ரேஷன் உள்ள அமுந்தி போய் இருக்கும், அந்த இதை சொல்கிறாங்களா என்னன்னு தெரியாது. வீடியோ அனுப்புனா நம்ம பார்த்து ஓரளவு சொல்லலாம், கணிக்கலாம். இன்னொன்று ஆன்லைனில் செல்லர்கிட்ட வாங்குறாங்கல்ல அங்கே, ஏன்னா அவங்க எந்த மீடியாவில் வந்து பாட் பண்ணியிருந்தாங்க எப்படி என்னங்கிற விஷயம் அவங்களுக்கு தான் தெரியும். காமனாக வேணால் நம்ம விஷயங்கள் சொல்லலாம். நாளைக்கு பிளான்ட்டே பார்க்காம எதுவும் இல்லாமல் நம்மளால விஷயம் சொல்ல முடியாது. பட் ஸ்பாஞ்சியாக இருக்குது எப்படி சிஸ்டருங்கிறப்ப எனக்கு கமெண்ட்டில் வந்து ஃபுல்லாக அந்த பதில் சொல்ல தெரியல, நான் வீடியோ பண்ணுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்களுக்கான பதில் தான் இது தங் மிஸ்டர் கிருஷ்ணன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நாலு பிளான்ட் வாங்கினேன்னு சொன்னீங்கல்ல, அதில் உள்ள ஸ்பாஞ்சியாக தொட்டு பார்த்தீங்கன்னா தண்ணியாக ஆயிடுச்சு, கொல கொலான்னு ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், பெட்டர் அதை அப்ரூட் பண்ணி தண்ணி சுத்தமாக ஊற்றக்கூடாது. எந்த இடம் வரைக்கும் ஸ்பாஞ்சியாக இருக்கோ அமுத்தி பார்த்து கொல கொலன்னு இருந்ததுன்னா கட் பண்ணிவிட்டு நல்லா பச்சையாக இல்லை வெள்ளையாக இருக்கக்கூடிய மேட்டர் வர வரைக்கும் வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், அதில் ஃபங்கி சைடு பச்சை கலரில் இருக்க மருந்து என்னக்கா என்னக்கான்னு கேட்குறீங்க, சாஃப் ஃபங்கி சைடு எஸ்ஏஏஎஃப்ஆ இல்லை எஸ்ஏஎஃப்எஃப்ஆ கன்ஃபியூஷன், அதை நீங்கள் அமேசானில் போட்டு பார்த்தீங்கனாலே வரும். அந்த ஃபங்கி சைடை வந்து அப்ளை பண்ணி வச்சுட்டு ஒரு ஒன் மந்த்து கழித்து நீங்கள் வந்து இது பண்ணி வச்சிங்கனாலும் வச்சு விட்டிங்கனாலும் பிரச்சனை இருக்காது. அந்த காலம் இருக்குதுல்ல, ஒன் மந்த் வெயிட் பண்ணுங்கள், இல்லை டூ மந்த்ஸ் வெயிட் பண்ணுங்கள், six months some one year கூட நம்ம பாட் பண்ணாட்டி ஒன்றும் ஆகாது. அது depends upon the caudex size. அதே நீங்கள் ஒரு நூற்றம்பது இரநூறுபாய்க்கு வந்து மேற்கு வங்காளம்லலாம் சேல் பண்ணுற மாதிரியான பிளான்ட்ஸை வாங்கி அதை கட் பண்ணி ஒன் மந்த்தெல்லாம் போட்டிங்கன்னா சூம்பி சுருங்கி போயிடும். அப்படி கிடையாது. பிளான்ட்டோட சைஸை பொறுத்து நம்ம வெயிட் பண்ணணும். அதை கட் பண்ணி ட்ரை பண்ணி வெயிட் பண்ணணும். இன்னொன்று போனால் போதும், ஐயோ இவ்வளோ தூரம் வெட்டிட்டேமேன்னு மட்டும் இதில் பாரபட்சமே பார்க்கக்கூடாது. எது வரைக்கும் டிஸ்கலரேஷன் இருக்கோ அது வரைக்கும் நல்லாவே வெட்டி விட்டுறணும். இல்லை அப்படின்னா முடிஞ்சால் எனக்கு வீடியோ அனுப்புங்க, நான் பார்த்துட்டு நான் சொல்கிறேன். ஏன்னா யூடியூப் கமெண்ட் இது எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்தால் நான் அங்கேயே பேச, யூடியூப் கமெண்ட்டில் எனக்கு அதுக்கு மேலே எனக்கு கான்வர்சேஷன் அதில் கண்டினியூ பண்ண முடியல. அதனால் நான் வீடியோ பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வேற என்ன, வேறு ஒன்றும் இல்லை தங்கங்களா. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போமா? ம் ஓகேவா? ஹாப்பி கார்டனிங்மா.